இப்ப நான் உங்கள்கிட்ட தந்து வைக்கிறதும் இல்லை, இல்லைன்னு சொன்னா நான் உங்கள்கிட்ட தட்டி பறிக்கிறதுக்கு தட்டி பறிக்கிறதும் இல்லை தானே. எங்க
அப்படி அந்த செய்த உதவியையும் கேவலப்படுத்தி இப்போ நான் உதவி செய்ய வந்த என்னையும் இதாக்கி போட்டி முட்டாளாக்கி போட்டிங்க என்ன?
இல்ல இல்ல இல்ல, அப்படி அந்த நீங்கள் நினைக்காதீங்க. அப்படி நான் கேவலப்பட்ட
கிளிநொச்சியில் நான் உதவி திட்டத்துக்காக போன இடத்துல வந்து ரெண்டு இடத்துல வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறேன். அந்த விஷயம் சம்பந்தமான ஒரு உளக்குமுறல் சார்ந்த ஒரு பதிவாக தான் இது இருக்குது.
எனக்கு உதவி ஒன்றும் வரையும் இல்லை, இந்தியாவில வரையும் இல்லை, ஒன்றும் தெரியல சொன்னான் தானே. அது வந்து உடனே வந்து தந்துட்டு போனவே வந்தா நான்
அப்போ அந்த 40,000 விட வேறு என்ன இப்போ எதிர்பார்க்குறீங்க உதவி என்றா? வணக்கம் உறவுகளே, வன்னிநண்பன் யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி இல்லை, ஒரு துயரகரமான செய்தியைத்தான் நான் எங்களோட அந்த யூடியூப் சொந்தங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த விஷயத்தை வந்து நான் பகிர்ந்து கொள்ளாமலும் விடலாம். பகிர்ந்து கொள்றதுக்கான காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படியான விஷயங்கள் இனி நடக்கக்கூடாது. என்னடா இந்த வீடியோ வந்து உதவி தேவைப்படுறாக்களும் பார்ப்பாங்க, அதே நேரம் உதவி செய்கிறார்களும் பார்ப்பாங்க. இப்போ உதவியை அந்த எதிர்நோக்குறாக்கள் கட்டாயம் இது தொடர்பில் வந்து விளங்கி இருக்கணும். அதே நேரம் உதவி செய்கிறாக்களும் இது தொடர்பிலான தெளிவுகளை வந்து பெற்றிருக்கணும் என்ற அடிப்படையில் வந்து ஒரு சின்ன விழிப்புணர்வு காணொலியாக தான் இது வந்து இருக்க போது. அதன்படி வந்து கிளிநொச்சியில் நான் உதவி திட்டத்துக்காக போன இடத்துல வந்து ரெண்டு இடத்துல வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறேன். அந்த விஷயம் சம்பந்தமான ஒரு உளக்குமுறல் சார்ந்த ஒரு பதிவாக தான் இது இருக்க போது. அதுக்குரிய சில ஆதாரங்களையும் வந்து நான் முன் வச்சிருக்கேன். அதன்படி கிளிநொச்சி உமையாள்புரம் என்ற இடத்துக்கு வந்து நான் அண்மையில் வந்து போயிருந்தேன். நான் போன இடத்துல வந்து ஒரு ஆள் முன்னாள் போராளி, எனக்கு தலைக்குள்ள வந்து பீஸ் இருக்குது, அதோட வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த கிளினிக் இந்த கிளினிக் அப்படி இருக்குது, இவ்வளோ மருந்துகள் பாவிக்கிறேன் அது என்று சொல்லி சில விஷயங்களை வந்து எனக்கு காட்டியிருந்தவர். சில நேரம் அது உண்மையாக இருக்கலாம், அவர் ஒரு முன்னாள் போராளியாக இருக்கலாம், அவருக்கு சில நேரம் வருத்தங்கள் அதுகள் இருக்கலாம். ஆனால் அதில் வந்து சொல்லப்பட்ட விஷயம் அதே நேரம் என்னென்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து இப்போ என்னட்ட மட்டும் இல்லாமல் நிறைய யூடியூபர்ஸ், அவர் வந்து எத்தனை யூடியூபர்ஸ்கிட்ட அதே நேரம் எத்தனை இந்த நிறுவனங்கள் சார்ந்த உதவிகளை பெற்றிருக்காருன்னு சொல்லி அவர்கிட்ட வீட்டை போன அப்புறம் தான் எனக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சது. ஒன்று வந்து கோழி கூட்டு திட்டம், அதாவது பெரிய ஒரு கோழிக்கூடு, அதே நேரம் 50 கோழிகள் அடங்கலாக ஒரு திட்டத்தை வந்து பெற்றிருக்கு. அதே நேரம் போராளிகள் குழுமம் சார்பாக வந்து ஒரு குழாய் கிணறு ஒன்று அடித்து கொடுத்துருக்குறாங்க. அதை விட வந்து அவர் ஒரு மாட்டுக்கொட்டிலுக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி வெளியில் வந்து காண்பிச்சு கொண்டிருக்கிறார். அங்கால வந்து ஒரு வீட்டு திட்டத்துக்காக வந்து குறிப்பிட்ட அளவு நிதி வந்து தற்காலிக வீட்டு திட்டம் ஒன்று நிதி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த காசை வச்சு அவர் ஏற்கனவே அந்த சஜித் பிரேமதாசவால் வந்து கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு வீடு இருந்தது. இப்போ அந்த காசை வச்சு அந்த அதுக்கு மேலே ஒரு அறையை திருத்தி அதுக்குள்ளே வந்து அவே செப்பரேட்டாக இருந்திருக்கலாம். ஆனால் அதுவும் இல்லாமல் அந்த வீட்டையும் தனியாக கொண்டு போய் அங்கால அமைச்சு அதையும் முற்று முழுதாக கட்டாமல் இப்போ அதுக்கும் உதவி தேவை என்ற ரீதியில் வந்து பல உதவிகளை வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே நேரம் அப்போ இப்படியான விஷயங்களை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில் வந்து எனக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள் கோல் எடுத்தவர். என் மூலமாக சில உதவி திட்டங்களை செய்கிற ஒரு அண்ணன் ஒரு ஆள் கோல் எடுத்து, தம்பி இப்படி ஒரு ஆள் சரியாக பிள்ளைகளோட கஷ்டப்பட்டு இருக்கிறார், ஒருக்கா போய் பாருங்கன்னு சொல்லி எனக்கு கோல் எடுத்திருந்தவர்.
சரி என்று நானும் போய் எனக்கு நேரடியாக பார்ப்பேன் போன இடத்துல எனக்கு இப்படியான உதவிகள் இவருக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி தெரிய வந்தது. அப்போ அவருக்கும் வந்து இவர் எடுத்து வீடியோ அனுப்பியிருக்கார் அப்படின்னு சொன்னால் தன் அந்த மாட்டு கொட்டில் மட்டும்தான் இருக்கிறத வீடியோவாக எடுத்து அனுப்பியிருக்கிறார். சரி இப்படி இருக்கு. நான் பிறகு அவருக்கு இந்த வீடியோக்கள் எல்லாம் எடுத்து அனுப்பினேன், இப்படி உதவிகள் எல்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி. இவற்றை பிரதானமான நடவடிக்கை என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த டிக்டாக்ல வந்து எங்களுக்கு தெரியும் தானே, வெளிநாட்டில் இருக்க புலம்பெயர் உறவுகள் வந்து அந்த குழு குழுவாக சேர்ந்து அந்த கதைக்கிற விஷயங்கள் இருக்குது. அந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உதவுறது அல்லது போராளிகள் சம்மந்தமாக இந்த இப்படி உதவுறது சம்மந்தமாக கதைக்கிற இடங்களில் வந்து இவர் அந்த லைவுக்குள்ளே போய் கொமெண்ட்ஸ் அடிக்கிறது, அவை இந்த டிக்டாக் நம்பர்களை எடுத்து ஃபோன் நம்பர்களை எடுத்து அவைட்டு உதவிகள் கேட்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறத அதை வழக்கமாக்கி கொண்டிருக்கிறார். அப்போ எல்லார்ட்டையும் வந்து உதவி கேட்குறது அப்படியான ஒரு இதை வந்து பழக்கமாக கொண்டு எல்லார்ட்டையுமே கேட்டு அதுகளை வந்து வாங்குறதான் இவற்றை ஒரு பிரதானமான வேலையாக இருக்குது. சரியாப்பா? அப்படியான ஒரு ஆளை தான் நான் அந்த இடத்துல வந்து போனோம். அதை விட தான் வேலை செய்கிற இல்லை, வேலைக்கு போகிற இல்லை, ஏலாதுன்னு சொல்லி போய் சொல்லி கொண்டு திரிகிறார். ஆனால் சிஎஸ்டியில் வேலை செய்கிறார். கிட்டத்தட்ட 45,000 தொடக்கம் 50,000 ரூபா வரை சம்பளம் எடுக்கக்கூடிய ஒரு வேலை. சரியா? அது நிரந்தரமான வேலை, அரசாங்க வேலைக்கு ஈக்குவலான ஒரு வேலை இங்கே சிஎஸ்டி என்று சொல்லி சொல்கிறது. இலங்கையில் இருக்கிற ஆட்களுக்கு விளங்கும், வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு சில நேரம் விளங்காமல் இருக்கலாம். இப்போ அந்த வேலையும் செய்து கொண்டிருக்கிறேன். தான் வேலை இல்லை, வேலைக்கு போயில்லாத எனக்கு மண்டேக்க பீஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு மாயையான விஷயங்களை வந்து வெளியில் சொல்லி இந்த உதவிகளை வந்து வாங்கி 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 அதிலேயே இருந்து பழக்கப்பட்ட ஒரு நபரை தான் அவர்கிட்ட தான் நானும் போய் ஏமாந்தது. இப்போ அவர்கிட்ட வீடியோ வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை போய் தேடினீங்கன்னா கிடைக்கும். இப்போ நான் பப்ளிக்கில் வந்து நான் அதை சொல்ல விரும்பலை. என்னென்னு சொன்னால் வேகம் சின்ன பிள்ளைகள் இருக்குது, சின்ன குடும்பம். அப்போ அதனால் வந்து நான் அவைய வெளியில் இதில் காட்டி இதாக்கணுமென்ற அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் நான் இதில் அவை இந்த முகத்தை மறைச்சி ஒரு ஃபோட்டோ ஒன்று போடுவேன், நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்படியான ஆட்களும் எங்களோட சமூகத்தில் வந்து இருக்கணுமன்றதான் உண்மையான விஷயம். சரி, அது இருக்கட்டும். இப்படி இந்த விஷயம் இருக்குது. இது வந்து என்ன மனதளவில் வந்து பெருசாக பாதித்த ஒரு விஷயம். அப்போ அதால் இந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணினான். அடுத்த ஒரு விஷயம், இது வந்து கிளிநொச்சியில் பரந்தன் பகுதிக்கு அண்மித்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தின் பேர் வந்து நான் சொல்ல இல்லை. இப்போ அங்கே வந்து நேற்றைய தினம் போயிருந்தேன் ஒரு உதவி திட்டத்துக்காக. அங்கே போன இடத்துல அவையும் ஒரு குடிசை வீட்டுக்குள்ளே வாழ்கிற ஒரு குடும்பம். அப்போ நார்மலாக எல்லோரும் உதவி கிடைக்கணுமன்றதுக்காக சில பல பொய்களை சொல்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். பொய் சொல்கிறது ஒரு வளமையான விஷயம் தான். அப்போ நான் சரி ஒரு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற குடும்பம், அப்போ நாங்கள் வளமையாக கேட்குற விஷயம் வேறு யாரும் யூடியூபர்ஸ் வந்து உங்களுக்கு உதவி செய்ததா, வேறு எதுவும் உதவிகள் கிடைச்சதாண்டு என்ற சம்மந்தமாக வந்து விசாரிக்கிறது வளமையான ஒரு விஷயம். இப்போ வேட்டு அதில் கேட்ட இடத்துல வா சொன்ன விஷயம், இப்படி ஒரு யூடியூபர் ஒரு ஆள் வந்தது, எங்களை வந்து படம் எல்லாம் எடுத்துகிட்டு போனது, இது வரைக்கும் ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டா. அப்போ சரி சரி ஒரு யூடியூபர் வந்தேர் எடுத்தேர் எங்களுக்கு இவ்வளோ உதவியை செய்தேர்ன்னு சொல்லி சொல்கிறது வேறு விஷயம், அல்லது செய்யலைன்னு சொல்லி சொல்கிற வேறு விஷயம். வந்தேர் எடுத்தேர் செய்யவே இல்லைன்னுட்டு போயிட்டா. அப்போ அதில் என்ன விஷயம்டா, அவள் அதில் யூடியூபர்ன்ற பேரையும் அதில் எனக்கு சொல்லிட்டா, இந்த யூடியூபர்னு சொல்லி.
அப்போ நான் என்ன செய்தேன், சரி உதவி கிடைக்கல தானேன்னு சொல்லி வீடியோ எல்லாம் எடுத்து போட்டு சரி எல்லாம் காய்ச்சி போட்டு வந்துட்டேன். வந்தால் அப்போ எனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் மாதிரி இருந்தது. அப்போ இப்படி உதவி செய்திருப்பாங்களா, இல்லாட்டி பொய்யா இருக்குமா உண்மையாக இருக்குமான்னு சொல்லி அப்புறம் அந்த யூடியூபரோட நான் நேரடியாக போய் கதைச்ச இடத்துல வந்து அவர் அந்த குடும்பத்துக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டு 40,000 ரூபா காசு வந்து உதவி செய்திருக்கிறார். அப்போ இந்த விஷயத்தை எடுத்து அவர்கிட்ட ஃபோனில் இருந்து எடுத்து நான் இப்படி இந்த யூடியூபர் கதைக்கிறேனாக்கா உங்களுக்கு நான் வந்து இந்த இடத்துல வந்து இவ்வளோ காசு தெரியலையா என்று சொல்லி கேட்டோன்னே, இல்லோ அது தந்த நீங்கள் அது என்று சொல்லி அவரோட செல்லாபத்தில் ஈடுபட்டார். அதாவது அவர்கிட்ட அக்செப்ட் பண்ணிட்டு அதை நான் கிடைச்சன்ற விஷயத்தை. சரி, நான் அப்புறம் உடனே அவர்கிட்ட ஃபோனை வேண்டி கதைச்சேன். அந்த கதைச்ச இதை வந்து நான் ரெக்கார்டில் போட்டேன் நான். சரி, அந்த ரெக்கார்டை வந்து நீங்கள் இதில் கேளுங்க. வணக்கம், என்ன ஞாபகம் இருக்கா? குரல் ஞாபகம் இருக்கா? இன்றைக்கு வந்துட்டு போன நான் வீடியோ உங்களை ஒரு வீடியோ எடுத்துறேன்.
இன்றைக்கு வந்துட்டு போனதோ சொல்லுங்க.
ஓ, என்ன எல்லாம் மாறி மாறி கேட்க விசராக்குதா?
ஏனாக்கா போய் சொல்றீங்க?
ஏ
நாங்கள் உங்களுக்கு உதவி செய்து தான் நிற்கிறோம்.
ஏ நான் இப்போ என்னோட காய் கேட்க எனக்கு தெரியாது உங்களுக்கு அவர் வந்து செய்தது போனது. நீங்கள் சொல்கிறீங்க அவர் வந்து இப்படி தவோ ஒரு ஆள் வந்தவர் வீடியோ எடுத்தார் ஒன்றும் செய்யலை போயிட்டேன்னு சொல்லி சொன்னீங்க.
ஓ இல்ல வீடியோ எடுத்து முதல் வந்த உடனே காசு தந்துட்டு போன அப்புறம் சொன்னான் தானே உங்களுக்கு.
ஹலோ
அது பிறகு ஒரு எனக்கு உதவி ஒன்றும் பிறகு செய்ய இல்லையேன்னு சொல்லி
ஹலோ. ஓ
40,000 ரூபா காசுண்டா அப்போ அது உதவி இல்லையாக்கா உங்களுக்கு?
அதான்
நான் கடையில் அதுகள் போடுறதுக்கு இல்ல இதுகள் இல்ல உதவிக்கு வந்து வேற நீங்க கையில இதுகளாம் வச்சிருங்கோன்னு தானே சொல்லி தந்துட்டு போனா.
கஷ்டப்பட்டவர். எந்த சாமான் கொடுக்குறாக்கா அவரு?
அப்ப அதுக்கப்புறம் எனக்கு ஒரு உதவி ஒன்றும் உதவின்னு சொல்லி ஒன்று இதுவும் செய்யல தானே, அதான் நான் சொன்னேன்.
அப்போ நீங்கள் அதை சொல்லியிருக்கலாம் தானே. அப்போ அதை நீங்கள் ஒரு யூடியூப்கார் வந்தார் ஒன்றும் செய்யலை வாரண்டு போனார் அவ்வளோ தானு சொன்னீங்க. இப்போ அப்புறம் இப்படி மழுப்பி காய்க்கிறீங்க. ஏன் அப்போ அப்படி செய்கிறீங்க? நாங்கள் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உதவி செய்யணுன்ற நோக்கத்தோடு தானே வாரம்.
இல்ல அதுதான் எனக்கு செய்யாட்டி.
ஒரு கிடைச்சா கிடைச்சேன்னு சொன்னால் நாங்கள் என்ன இப்போ உங்களுக்கு வார உதவியை நிப்பாட்ட போகிறோம் இல்லையே? ஆ
ஓ சொல்லுங்க.
இல்லை, கிடைச்சா கிடைச்சேன்னு சொல்லலாம் தானே. இப்படி வந்தவே செய்தவேன்னு சொன்னால் இதில் என்ன இருக்குது?
இல்ல இல்ல எனக்கு முதல் வந்த ஓ
40,000 ரூபா காசுண்டா இப்போ உதவி இல்லையா? 40,000 ரூபா காசுண்டாக்கா அப்போ அது உதவி இல்லையா சொல்லுங்க.
நேர சாப்பாடு கஷ்டப்படுறேன்னு சொல்லி
இல்ல நான் அது பிறகு உதவி செய்து நான் அதுக்கப்புறம் சொன்னாங்க. அதுக்கு பிறகு எனக்கு உதவி ஒன்றும் வரையும் இல்லை, இஞ்சால வரையும் இல்லை, ஒன்றும் தெரியல பிறகு சொன்னான் தானே.
ஓ, அப்போ அந்த 40,000 விட வேறு என்ன அப்போ எதிர்பார்க்குறீங்க உதவி ஏண்டா?
அது வந்து உடனே வந்து தந்துட்டு போனவன் அதான் நான் சொன்னேன்.
அப்போ
10 லட்சம்
இல்ல நான் சொன்ன இப்ப நீங்க கேட்ட மாதிரி
அது உதவி இல்லையாக்கா?
8 இடையும் பெறுகிறான்.
தான் நான் காய்ச்சது. நீங்க காய்ச்ச மாதிரி தான்.
ம்.
நீங்க ஒரு கடை போட்டா இல்ல ஒரு ஒரு தோட்ட வேலைகளுக்கு அப்படியோ இந்த வேலை அப்படி எனக்கு ஒன்றும் தெரியல தான். எனக்கு காசு நீங்கள் சில உங்களை இப்ப கஷ்டத்தை பார்த்துட்டு கஷ்டத்தை தந்துட்டு போனவன். இப்ப எனக்கு அப்படி ஒரு உதவியும் தெரியலன்னு தான் நான் சொன்னேன்.
ஓ, அப்போ அதை என்ன சொல்லியிருக்கலாம் தானே நீங்கள்? அப்படி சொல்லியிருக்கலாம் தானே. 40,000 ரூபா காசு கிடைச்சேன்டா அப்போ நேராக சொல்லியிருக்கலாம் தானே. நீங்கள் எனக்கு அதில் கதை கேட்க எதுவுமே கிடைக்காத மாதிரி தானே காய்ச்சி நீங்கள்.
எனக்கு ஞாபகம் ஏன்னா அது வந்து இப்ப ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு போட.
ஞாபகம் இல்லையா?
வந்து இப்ப கூட தான் நினைக்கிறேன்.
ஆறுமா
அதுக்கு வந்தது நான் ஞாபகம் இல்லை எனக்கு.
ஆ இல்லை, அதானக்கா இப்போ பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல அதுக்கு பிரச்சனை இல்லையா?
இப்போ அது ஒரு வருஷம்.
ஒரு பிரச்சனையுமே இல்ல. நாங்கள் அது சொல்லுங்க, நாங்கள் ரெண்டு சிப்ப ஒரு நாங்கள் கேட்க இல்ல. ஏதோ எங்கட கஷ்டத்தை தான் நாங்கள் கேட்க ஒழிய மட்டும்படி இப்ப நாங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் ரெண்டு சண்டை பிடிச்சி பண்றதும் இல்லை, நாங்கள் உங்களுக்கு தந்துட்டு பண்றதும் இல்ல.
ஓ
இல்ல அப்படியே சொன்னா நீங்கள் தந்து விடுங்க, அதை நான் மன்னிச்சு கொள்ளுங்க, அதை நான் கேட்காதையா.
ஓ இதாண்டு விடுறது ஓகேக்கா, இதாண்டு விடலாம். நான் என் வேலையை விட்டு தான் இப்படி உங்களை வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனேன்.
ஓ ஓ ஓ அதான் சொல்றேன். இல்ல இப்ப நான் உங்கள்கிட்ட தந்து வைக்கிறதும் இல்லை, இல்லைன்னு சொன்னா நான் உங்கள்கிட்ட தட்டி பறிக்கிறதுக்கு தட்டி பறிக்கிறதும் இல்லை தானே. எங்கட கஷ்டத்தை தான் நாங்கள் செய்ய சொல்றோம், மன்னிச்சு கொள்ளுங்க, அதை நான் கேட்காதையா.
ஓ ஓ இதாண்டு விடுறது ஓகேக்கா, இதாண்டு விடலாம். நான் என் வேலையை விட்டு தான் இப்படி உங்களை வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனேன்.
ஓ ஓ ஓ அதான் சொல்றேன். இல்ல இப்ப நான் உங்கள்கிட்ட தந்து வைக்கிறதும் இல்லை, இல்லைன்னு சொன்னா நான் உங்கள்கிட்ட தட்டி பறிக்கிறதுக்கு தட்டி பறிக்கிறதும் இல்லை தானே. எங்கட கஷ்டத்தை தான் நாங்கள் செய்ய சொல்றோம், கதைக்கிறோம்.
ஓ அதான் அதான் என்னண்டா இப்போ ஒரு வருஷம் ஆயிட்டுன்றது எனக்கு விளங்குது.
நான் கஷ்டப்பட்டு
அப்போ அது உங்களுக்கு அந்த 40,000 ரூபா சின்ன காசு தானக்கா. இப்போ ஒரு உதவி என்று பாருங்க சின்ன காசு. நான் அதே ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத குடும்பத்துக்கு 40,000ன்றது ஒரு பெரிய காசு தானே. இப்போ அது ஏதோ ஒரு அங்கே வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆள் கஷ்டப்பட்டு அனுப்பின காசு தானே அவைய ஒன்று தந்தது உங்களுக்கு.
சரி, நீங்களா நான் ஞாபகம் இல்லை உண்மையா, நான் சத்தியமா நான் வந்து இதெல்லாம் ஞாபகம் இருந்தா சொன்னேன்னா.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? தம்பி ஓம் தம்பி பிழை செய்துட்டேன், அதான் ஓம் தம்பி பிழை செஞ்சிட்டேன் மாறி சொல்லிட்டேன்னு சொல்லி சொல்லி அதை அக்செப்ட் பண்ணிக்க ஓகே, நாங்களும் அதை கடந்து போகலாம்.
ஆனா சரி அப்படி இல்லை, இன்னும் இதானே விடும்.
நீங்கள் அதை விட்டுட்டு வாதிட்டோம் நிற்கிறீங்களே, அது மறந்து போயிட்டு அது சின்ன உதவி பெரிய உதவி.
இல்ல நான் உண்மையா நான் மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை எனக்கு, நான் மறந்துட்டேன். நீங்கள் இதாண்டு விடுங்க, பிரச்சனை இல்லை. நான் இது என்ன இது ஒரு இதாக கதைக்கிறதுல என்ன இருக்குது?
நான்
ஓ
ஒன்றும் இல்லை சார்.
கஷ்டப்பட்டதை மறைக்கிறீங்க, அது கதைக்கிறதா?
அதான் அப்படியே அந்த செய்த உதவியையும் கேவலப்படுத்தி இப்போ நான் உதவி செய்ய வந்த என்னையும் இதாக்கி போட்டி முட்டாளாக்கி போட்டீங்க என்ன.
இல்ல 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 அப்படி அந்த நீங்கள் நினைக்காதீங்க. அப்படி நான் கேவலப்படுத்தி நான் சொல்றேன் இல்லை, எங்கட கஷ்டம் தான் நாங்கள் சொன்னாங்க.
ஓ
நானும் மறந்துட்டேன் உண்மையில. நான் அவர் ரெண்டு மறந்துட்டேன். நான் மறந்து நான் அதுக்கு சொல்லி இப்ப ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டேன். நான் ஞாபகம் இல்லாம போயிட்டேன். எனக்கு அந்த நேரத்துல நான் இவற்ற கஷ்டத்தை சொன்னதை விட எனக்கு ஞாபகம் இது இல்லாம போயிட்டு, யோசனை இல்லாம போயிட்டுது.
ம்.
ம்
சரி நீங்க அதுக்கு யோசிக்காத, நீங்க அந்த பிரச்சனை இல்லை எனக்கு. என்ன இப்ப நானும் இந்த கஷ்டப்பட்டாங்க, அது இந்த ஒரு நாளைக்கு இதெல்லாம் இருப்பேன் தானே, பிரச்சனை இல்லை. நீங்க இதாண்டு விடுங்க, அது பிரச்சனை இல்லை.
ஓ இதாண்டு விடுறமாக்கா, இதாண்டத்தான் போகிறோம். இப்படி நீங்கள் செய்யத்தான் எங்களுக்கு மனவருத்தமாக கிடக்கு. அதான் வேற ஒன்று பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. இப்போ நீங்கள் அவர் வேறு முன்னாள் போராளி என்று சொல்லி விஷயங்களை சொல்லி காய்ச்சி நாங்களும் அதுக்கு மதிப்பு கொடுத்து அங்கே வந்து வீடியோ எடுத்துனாங்க. அப்புறம் இப்போ எல்லாரும் சேர்ந்து முட்டாளாக்குற மாதிரி இல்லை இருக்குது. அதான் சரியான கவலையாக கிடக்கு. கவலையில் தான் இப்போ உங்களுக்கு அடித்தது. ஹலோ.
ஓ சொல்லுங்க.
ஓ அதான் அடித்தது. சரி ஓகே, பிரச்சனை இல்லை.
ஆ ஓ
இனியும் இப்படி செய்யாதீங்க. இனியும் வேறு யாரும் யூடியூபரை கூப்பிட்டு இப்படி செய்யாதீங்க.
இல்ல இல்ல நான் கூப்பிடல தானே. இப்ப அவ சொல்லிட்டான்னு சொல்லி சொல்லி காய்ச்சா அப்பெல்லாம் காய்ச்சி மற்றும்படி ஒரு பிரச்சனை
ஆ ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ புறையன் வந்தவன அப்போ தேவையில்லைன்னு விட்டுருக்கலாமே.
இல்ல.
அப்போ எங்களுக்கு உதவி தேவையில்லை, நாங்கள் இதாக தான் இருக்கிறோம்னு விட்டுருக்கலாமே அக்கா.
இல்ல இப்ப யார் நாங்கள் என்ன இப்ப கஷ்டப்பட்டதை நாங்களன்னு சொல்லிக்கலாம். இப்ப யார் வந்தாலும் நாங்கள் இப்படி உங்களை போலாங்க, உங்களை நீங்க கதைக்கிற மாதிரி கேட்கிற மாதிரி தான் நாங்கள் கதைப்போம், பிரச்சனை இல்ல.
ஓ
அதுக்காண்டி நானும் தான் சொல்றேன். நான் சொரியான்னு சொல்றேன், நான் மறந்துட்டேன், அதை ஞாபகம் இல்லை எனக்கு.
ஆ அதான் அதை சொல்லியிருந்தீங்கன்னா நான் இப்போ இவ்வளோ நேரம் காய்ச்சிருக்கே மாட்டேனாக்கா.
நான்
சரி தம்பி இப்படி நடந்தது தான் தந்தது தான். இப்போ நான் இப்போ அவர் தந்தவரையும் உங்கள்கிட்ட கதைக்க வச்சதானே. 40,000 தந்திருக்காருன்ற இப்போ நீங்கள் அதையும் அக்செப்ட் பண்ணுறீங்களோ சொல்லி சொல்கிறீங்க. இப்போ அதையும் சொல்லிட்டு என்ன சொல்லணும்?
ஓ
அப்போ சரி தம்பி அப்படி ஒரு உதவி கிடைக்கணும், தேவை எங்களுக்கு இருக்குது, அது வந்தது முடிஞ்சிட்டு அப்போ இன்னும் தேவை இருக்கிறதால நான் இதை காய்ச்சினான்னு சொன்னீங்கன்னா அந்த விஷயம் முடிஞ்சு. சரியாக்கா நீ அப்படி செய்யாதீங்க சொல்லாதீங்கன்னு நாங்களும் விட்டுருவோம்.
உங்களுக்கு நான் தந்த காசுக்காரனாக்கா வீடியோ பார்த்தாண்டே நினைப்பேன். உங்கள்ட்ட தந்து போட்டு வாங்கிட்டு போனேன் நினைப்பேன்.
நான் விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு நினைச்சேன் அப்படியே கதைக்கிறதுன்னு சொல்லிக்கலாம்.
ம்
அவர்கள் எல்லாரும் தொடர்பு இருக்குந்தான், தொடர்பு இல்லாம இருக்காதானே, தொடர்பு இருக்குந்தானே.
ஓ அதான் இப்போ யூடியூப்காரன் நார்மலாக எல்லாரோடையும் ஒரு தொடர்பில் தான் இருப்போம். நீங்கள் இப்படி சொன்னால் பிறகு தானே இப்போ அவர்கிட்ட நேரடியாக வந்து அது இங்கே கதைப்போம் உண்டு. இப்போ உண்மையாக என்ன உதவி கிடைச்சிருக்கா, செய்தவரா இல்லையான்னு சொல்லி கேட்கத்தான் அந்த கதைச்ச இடத்துல இப்படி சொன்னோன்னே எனக்கு பேரஞ்ச மாதிரி போயிட்டு.
அப்ப நான் அப்படி நினைக்காதீங்க. நான் இது எனக்கு அந்த யோசனை, நான் இலட்ச கவலை இருந்து சொன்னதில்லை. எனக்கு அந்த யோசனை இல்லை. நான் அதை ஒரு காக்காட்டியும் அதோட விட்டுட்டேன், நான் மறந்துட்டேன். நான் யோசனை இல்லை, மறந்துட்டேன் நான்.
ம் சரி அக்கா, ஓகே சரி.
ஆ ஆ ஆ.
சரி, இப்போ இதில் என்ன சொல்ல வாரணுண்டா, இப்போ இந்த வீடியோ நீங்கள் இந்த ரெக்கார்டை வந்து கேட்டிருப்பீங்க. இப்போ இதுலேயும் வந்து நான் அவாட முகங்களை வந்து மறைச்சி தான் போட்டிருந்தேன். நான் இப்போ இதுலேயும் வந்து என்னுடைய நோக்கம் அவையை வந்து அவமானப்படுத்துகிறதோ அசிங்கப்படுத்துகிறதோ இல்லை. ஆனால் காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்படியான விஷயங்களை வந்து எங்களோட மக்கள், அதாவது எங்களோட சனம், இப்போ உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சிட்டுன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் சொல்லுங்கள். இப்போ அவாக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷமோ 6 மாதத்துக்கு முதல்ல அந்த உதவி கிடைச்சிருக்குன்னு சொல்லி அந்த யூடியூபர் சொன்னார். இப்போ ஒரு வருஷம்னு சொல்லி சொன்னவா. அப்போ உதவி அது வந்து பெரிய உதவியும் இல்லை, 40,000 ரூபான்றது. அதை வச்சு என்ன ஒரு வருஷத்துக்கு எதுவும் செய்யலுமா இல்லையே? அப்போ அப்படி இருக்கே. ஆனால் என்ன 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 நான் எதிர்பார்க்குறேன்னு சொன்னால், அப்படி ஒரு சின்ன உதவி கிடைச்சாலும் அதை சொல்லணும். அதே நேரம் அந்த யூடியூபரை வந்து அவள் எனக்கு கேவலமாக சொல்லியிருந்தவா, வந்தெடுத்த எங்களுக்கு எதுவும் செய்யலைன்னு சொல்லி. அப்போ 40,000 ரூபான்றது சின்ன காசு இல்லை தானே. எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆள் அந்த குளிருக்கையும் பனிக்கையும் கஷ்டப்பட்டு 40,000 ரூபா காசை வந்து இந்த குடும்பத்துக்கு குடும்பம்னு சொல்லி அனுப்பின அந்த இதை வந்து இவ தனக்கு கிடைக்க இல்லைன்னு சொல்லி அதையும் கொச்சப்படுத்தி அந்த யூடியூபரையும் வந்து கொச்சப்படுத்தின விஷயம் என்ன சரியாக ஹேர்ட் பண்ணிட்டு. அப்போ இதில் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், உங்களுக்கு உதவி கிடைச்சா அது சின்னனோ பெரிய உதவி நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு உதவி கிடைச்சிட்டுன்னு சொல்கிறதால வந்து எந்த உதவியும் வந்து இல்லாமல் போக போகிறது இல்லை. சரியா? அப்போ அதே நேரம் மற்றாக்களை வந்து புண்படுத்தாதீங்க. இப்போ நானும் எத்தனையோ பேரை வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் எல்லாருக்கும் உதவி செய்த வேண்டிய இல்லை. ஏன்டா எல்லாருக்கும் உதவி கிடைக்கிறதுன்றதும் இல்லை.
இப்போ கிடைக்கிற ஆட்களுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செய்வோம். கிடைக்காத ஆட்களுக்கு அதை வேண்டிய அதிர்ஷ்டங்களை பொறுத்துன்னு தான் சொல்லலாம். என்னடா சில பேர் வந்து கண்ணீர் விட்டு அழுது சில நேரம் கஷ்டப்பட்டு காய்ப்பிடும். ஆனால் சில பேர் உண்மையாகவே நிறைய கஷ்டம் இருக்கும், தங்களோட கஷ்டங்களை வந்து வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைமையில வந்து இருப்பினும். இப்போ அப்படியான குடும்பங்களுக்கு சில நேரம் அந்த உதவிகள் கிடைக்காம போகிறது ஒரு வளமையான ஒரு செயற்பாடு தான். இப்போ அதுக்கு வந்து நாங்கள் எதுவும் செய்யலாது. இதில் ஒரு அதிர்ஷ்டம் என்ற விஷயம் ஒன்று இருக்குது. அப்போ சரி, இது வந்து என்னென்றால் இந்த காணொளி வந்து அந்த குடும்பத்தை வந்து அவமானப்படுத்துறதுக்காகவோ அல்லது புண்படுத்துவதற்காகவோ நான் வந்து போட இல்லை. உண்மையாக ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணுன்றதுக்காகத்தான். என்னடா இப்படியான விஷயங்களும் எங்களோட சமூகத்தில் வந்து நடக்குது. இப்போ இப்படியான விஷயங்களை வந்து இனி தவிர்த்து கொள்ளுங்க. இந்த வீடியோ வந்து உங்களால் என்ன சொல்கிறது, இப்போ நிறைய பேர் பார்ப்பீங்கள். முடிஞ்சளவு உங்களோட நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது உதவியை கேட்குறாக்கள், நீங்கள் உதவியை யார்கிட்ட வேணாலும் இப்போ எத்தனையோ யூடியூபர்ஸ் எத்தனையோ இடங்களுக்கு போய் உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ யாராவது ஒரு ஆள்கிட்ட ஏதோ ஒரு உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்படி கிடைச்சுன்னு சொன்னால் கட்டாயம் சொல்லுங்கள். உதவி கிடைச்சிட்டுன்றதுக்காக யாரும் உங்களை விட்டுட்டு போக போகிறது இல்லை. சரி, அதுக்காக பொய்யலை சொன்னீங்கன்னு சொன்னால் அது எல்லாருக்குமே ஒரு ஏமாற்றமாக இருக்குமென்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். நன்றி.